Hi friends, welcome to Mala Talks YouTube channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃபுட்டேஜ் வந்துட்டு சேலம் அரசு மருத்துவமனை. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக மனதை கலங்க வைத்திருக்கக்கூடிய இந்த விஷயம் என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கள்ளச்சாராயம் தொடர்பான அந்த உயிரிழப்புகள் தான். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு தளபதி விஜய் அவர்கள் சென்று வந்தார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சென்று வந்தார். இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி சேலம் அரசு மருத்துவமனைக்கும் நேற்றைய முன்தினம் அமைச்சர் வருகை தந்திருந்தார். சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வருகை தந்திருந்தார். அந்த சமயம் நான் சேலம் அரசு மருத்துவமனையில் தான் இருந்தேன். அதனால் என்னால் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் ஓரளவிற்கு எடுக்க முடிந்தது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக மீடியா பீப்புள் சேனல்காரங்க வந்துட்டு இன்டர்வியூஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முழுமையாக கிளியராக ஃபுட்டேஜ் நான் எடுக்கலை. பட் நான் சொல்ல வர விஷயத்தை நான் கிளியராக சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த கள்ளச்சாராயம் கேஸில் யாரை சொல்லியும் குத்தம் இல்லை. கள்ளச்சாராயம் விற்றவங்க, அதுக்கு அதிகாரிகள் காரணம், அரசாங்கம் காரணம், இல்லை கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு இந்த மாதிரி 10 லட்சம் கொடுக்கலாமா, இந்த 10 லட்சத்துக்கு ஆசைப்பட்டு குடிச்சிட்டு செத்து போயிடுவாங்களா, என் குடும்பத்துக்கு காசு கிடைக்கட்டுன்னு நான் செத்து போகிறேன்னு சொல்லி குடிச்சிட்டு செத்து போயிடுவீங்களா, அப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அட்வைஸ் போயிட்டுருக்கு. இவங்களுக்கெல்லாம் முதல்ல நிதி உதவி தரலாமா, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்த குடும்பத்துக்கு நிதி உதவி தரலாமா முதல்ல அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ்லாம் போயிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் அவங்க குடிச்சிட்டு செத்துட்டாங்க, அவங்க குடும்பத்தை பற்றி யோசிக்கணும் இல்லையா? ஸோ அதை விடுங்க. அந்த டாபிக் நமக்கு வேணாம். இதுக்கு காரணம் என்ன? கலப்படமான கள்ளச்சாராயமா, இல்லை அதில் மெத்தனால் கலந்தாங்களா, இதெல்லாம் நமக்கு வேணாம். அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் நமக்கு வேணாம். என்ன நமக்கு வேணும் அப்படின்னா, இன்றைக்கி கூட பேப்பரில் பார்த்தேன், உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இனிமே வந்து சாராயம் குடிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பீப்புள் வந்துட்டு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு வேணும். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சரி உலகமும் சரி இந்த உறுதிமொழியை எடுத்துக்குங்க. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இதுவும், குடிகாரனாய் பார்த்து திருந்தாவிட்டால் குடியை ஒழிக்க முடியவே முடியாதுங்க. அதில் வந்துட்டு நீங்கள் போதை பத்தலைன்னு சொல்லியிருக்கலாம். சாராயம் குடிக்கிறவங்க வந்து போதை பத்தலைன்னு சொல்லியிருக்கலாம். அதனால் அவங்க ஏதாவது கலந்துருக்கலாம். இல்லை அவங்க வியாபார நோக்கத்தோடு ஏதாவது கூட செஞ்சுருக்கலாம்.
அவங்க பிழைக்கிறதுக்கு அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க? நீங்கள் உங்கள் குடும்பத்தை நினச்சி பாருங்கள். உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்கள நினச்சி பாருங்கள். உங்கள் குடும்பம் இன்றைக்கி அப்பா அம்மா இல்லாமல் உங்கள் பிள்ளைங்க அனாதையாக நிற்கிறாங்க. 10 லட்சம் கொடுத்தாலும் 20 லட்சம் கொடுத்தாலும் உங்கள் குழந்தைங்கள அப்பா அம்மா இருந்து பார்த்துக்கக்கூடிய அந்த கேரிங்கோட உங்கள் குழந்தைங்கள இன்றைக்கி பார்த்துக்க முடியுமா? அதை யோசித்து பார்க்கணும். அதெல்லாம் யோசித்து பார்த்து தயவு செஞ்சு குடிக்காதீங்க. விர்ருன்னு மின்னல் வேகத்தில் இப்போ ஒரு கார் வந்தது பார்த்தீங்களா? இதில் தான் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இறங்கி இருக்கிறார். இறங்கியதும் விர்ருன்னு அவங்க வந்துட்டு உள்ளே கிளம்பிட்டாங்க. உள்ளே மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்னால் கிளியராலாம் அவரை பார்க்க முடியல. நீங்கள் மெயினாக பண்ண வேண்டிய விஷயம், குடிக்க மாட்டோன்னு உறுதிமொழி எடுத்துக்குங்க. இந்த நிகழ்வை பார்த்த பிறகு இனியாவது அரசாங்கத்தையோ அதிகாரிகளையோ சாராயம் விற்கிறவங்களையோ, அவங்க கிட்டத்தட்ட 20 வருஷமாக விற்றுட்டு இருக்காங்களாம், நாம் யாரை போய் குறை சொல்ல முடியும்? நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க? உங்கள் குடும்பத்தை நினச்சி பாருங்கள். இந்த அரசாங்கத்தையோ அதிகாரிகளையோ குறை சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. குடிக்கிறவங்க திருந்தினா மட்டும்தான் இந்த குடியை ஒழிக்க முடியும். நீங்கள் யாருமே போய் வாங்காதீங்க, குடிக்காதீங்க, அப்புறம் எப்படி அவங்க விற்பாங்க? யாருமே சாராயம் வாங்க போகலை அப்படின்னு இனி போக மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுங்க. நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு பதிலாக அது முடியாது. நீங்கள் மாறுங்க, குடிக்கிறவங்க மாறுங்க, குடிகாரர்கள் திருந்துங்க. இனி நாங்கள் சாராயம் வாங்க மாட்டோம்னு உறுதி எடுத்து இப்படி போராடுங்க. இப்படி உறுதிமொழி எடுத்து நீங்கள் போராடுனீங்க அப்படின்னா எப்படி அவங்க விற்பாங்க? விற்கிறதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்க? ஸோ இந்த மாதிரி ஆங்கிளில் பண்ணால் மட்டும்தான் இந்த குடியை நிறுத்த முடியும். உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கும். இந்த குடியை மறக்கிறதுக்கு உங்களுடைய மனப்பக்குவம் வேணும். இப்போ ஏற்பட்ட இந்த உயிரிழப்புகளை நினச்சி பாருங்கள். அவங்களுடைய குடும்பம் எப்படி கஷ்டப்படுது, இப்படி நம்ம குடும்பமும் வேதனைப்படணுமான்னு யோசித்து பாருங்கள். உங்கள் பொண்டாட்டி, உங்கள் அம்மா, உங்கள் குழந்தைங்க சொல்கிற பேச்சை கேளுங்க. இந்த குடிக்கிறவங்களோட குடும்பத்தினரும் மன உறுதியோடு இருந்து உங்களுடைய கணவரை வந்து நீங்கள் திருத்தணும். அதில் குடும்பத்தாருடைய பங்கும் வந்துட்டு ஒரு மிக முக்கியமான பங்கு. ஸோ இப்படி நீங்களாக பார்த்து மாறினா மட்டும்தான் இந்த குடியை ஒழிக்க முடியும். இல்லைன்னா அந்த குடி உங்கள் குடும்பத்தை ஒழிச்சிடும். ஸோ தயவு செஞ்சு இதை புரிஞ்சிக்கிங்க. யாரையும் நம்ம குத்தம் சொல்ல வேணாம். இனியாவது இப்படி ஒரு நிகழ்வு நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா குடிகாரர்கள் குடியை மறக்கணும், குடிப்பழக்கத்தை மறக்கணும். அதுதான் இதற்கான ஒரு சரியான ஒரு தீர்வு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் உள்ளே சென்று பார்த்து ஆறுதல் கூறிவிட்டு திரும்பி வெளியே வரக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதோ தெரிகிறார் பாருங்கள். ஸோ பார்த்துவிட்டு அவர் சென்று விட்டார். அவர்களது கடமையை அவர்கள் செய்கிறார்கள். நாம் வந்து யாரையும் குறை சொல்ல கூடாது. தவறு குடிக்கிறவங்க பக்கம் இருக்குது. குடிக்கிறவங்க திருந்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வீடும் நல்லாயிருக்கும், இந்த நாடும் நல்லாயிருக்கும். ஸோ தயவு செஞ்சு இதை மனசில் வச்சுக்கிட்டு இனி குடிக்க மாட்டோம் உறுதிமொழி எடுங்க. Thank you.